ரொம்ப ரொம்ப குரூஷியலான போட்டி. குஜராத் ஜெயின்ஸோட மோத போறாங்க. இந்த போட்டியில ஜெயிச்சாங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ் அவங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாகும். தமிழுக்கு வணக்கம், தமிழ்நாட்டுக்கு வணக்கம். ப்ரோ கபடி லீக் சீசன் 10ல முக்கியமான கட்டத்தை நெருங்கிவிட்டோம். பெனல்டிமேட் லெக்குங்க. இதுக்கப்புறம் ஒரே ஒரு லெக் தான் பஞ்ச்குலால இருக்கு. இப்போ கல்கட்டா லெக்குக்கு குஜராத் ஜெயின்ஸ் 0 Bengal 0 ஆரம்பிச்சாச்சு.
Raid.
மணி ரெய்டுக்கு வந்திருக்காரு. ரைட் ரைடர் லெஃப்ட் சைடு போறாரு. மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னுடைய அன்பு அக்கா அபர்ணா. அதுக்கு முன்னாடி அவுட் ஆயிட்டாங்களே இங்க
ஆமாங்க, வந்த வேகத்திலே வந்து டாக்கிள் பண்ண அட்டெம்ப்ட் பண்ணிருக்காங்க. அங்க வந்து அழகா பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு மணிந்தர். 1 2 அப்படிங்கறதான் இப்ப பார்க்கணும். மணிந்தர் மல்டி ரெய்ட் பாயிண்ட் கிங்குங்க. ஒவ்வொரு ரெய்டுமே சுலபமா ஒரு பாயிண்ட் இல்ல, ஜாஸ்தியா எடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான்.
Raider safe.
தூக்கி கடாசிட்டாரு. அதாவது அவரு கால் வந்து நடுக்கோட்டை தாண்டறதுக்கு முன்னாடி டிஃபெண்டர் சோம்பீர் அந்த பக்கம் போயிட்டாரு.
Raider safe. 2 points Bengal Warriors.
2 புள்ளிகள் முதல் ரயில. நீங்க சொன்ன மாதிரி மல்டி பாயிண்டோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு மணிந்தர் அபர்ணா.
நம்ம ஏற்கனவே ஷோல சொன்ன மாதிரி அந்த நடுவுல இருக்கிற அந்த அணிகள் ரொம்பவே க்ளோஸா இருக்குங்க. ஒன்னா அவங்க விளையாடுறதை அஃபெக்ட் பண்ணும், கண்டிப்பா அதை அஃபெக்ட் பண்ணும். ஆனா மற்றவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அந்த ஒரு ரிசல்ட்டும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய பொசிஷன்ல இருக்காங்க. ஆனா இந்த ஒரு வாரம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாரு குவாலிஃபை ஆவாங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
அணிகளுக்கு கஷ்டமா இருக்கும், ரசிகர்களுக்கும் கொண்டாட்டம், நம்மளுக்கும் கொண்டாட்டம். ஏன்னா எல்லா போட்டியும் சூடா சுவையா விறுவிறுப்பா இருக்க போது 5 டிஃபெண்டர்ஸ் இருக்கும் போது ரைட் பண்ணது ரொம்ப ரொம்ப கடினம்ங்க. அது மணிந்திரா இருந்தாலும் 4-5 டிஃபெண்டர்ஸ் களத்துல இருக்கிற போது அவரு மணிந்தருடைய ஃபார்ம் நல்லாவே இருக்கு. 9 9 4 13, கடைசி போட்டியில 11. டெல்லியோட ஜெயிச்சாங்க. அதுவும் டெல்லியோட மண்ணில் டெல்லியை தோக்கடிச்சாங்க. பாத்தீங்களா, 5 பேர் இருந்தோடனே ரிஸ்க் எடுக்காம போயிட்டாரு.
Raid.
4-5 defenders இருக்கும்போது ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறாங்க raiders. It is so so tough to raid.
Do or die raid. Gujarat Giants.
இப்போ டூ ஆர் Tie Rohit Gulia வந்திருக்காரு. தப்பிப்பாரா பாப்பா, போனஸ் இருக்கு, நல்லா போனஸ் போடக்கூடியவர் அவரு. மக்களே, இந்த பெங்கால் வாரியர்ஸும் குஜராத் ஜெயின்ஸும் போன முறை மோதும் போது 22 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்தாரு பிரதீக். ஆனா இந்த மேட்ச்ல இல்ல, இங்க பாயிண்ட் வந்திருக்கு ரோஹித் குலியாக்கு டூ ஆர் டைல.
1 point Gujarat Giants.
நல்ல ஒரு சமயத்துல அவர் அந்த Point எடுத்து அவரோட கான்பிடன்ஸ் லெவலையும் தக்க வச்சிருக்காரு. குஜராத் ஜெயண்ட்ஸுக்கு கல்லாவில முதல் பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Raid. Please wait.
போனஸ்க்கு அட்டெம்ப்ட் பண்றப்போ அழகா ஒரு point எடுத்திருக்காரு.
Bonus plus 1 point Gujarat Giants.
போனஸ் ஒண்ணுங்க.
டச்.
ஹர்ஷ் லாட் காலி 5 டிஃபெண்டர்ஸோட களத்துல இறங்கியிருக்காங்க Bengal Warriors.
Do or die raid Bengal Warriors.
Harsh Lad வந்து நம்ம லெஃப்ட் கார்னர்ல ஆடி பார்த்திருக்கோம். இப்ப இங்க அக்ஷய்குமார் இருக்காரு. ஆஹா, திரும்ப ஒரு புள்ளி.
Raid safe.
பெங்காலுக்கு Deepak Singh Khan.
1 point. Bengal Warriors. Jersey number 9 out.
அவசரப்பட்டிருக்க வேண்டான்னு தோணுதுங்க. குஜராத் வந்து கொஞ்சம் அவசரப்படுறாங்க டிஃபென்ஸ்ல. தீபக் Singh வந்து அங்க ஒரு காலுக்கு பிடியே கிடைக்கல.
Raid.
மறக்க முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. இதே பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச்ல 22 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்தாரு without getting tackle even once. இந்த முறை முதல் ரைட்லயே அவுட் ஆயிருக்காரு நினைக்கிறேன்.
இப்ப என்ன நடந்ததுன்னு பாக்குறோம். கிக் பண்ணாரு, கிக் பண்ணிட்டு அந்த தப்பிக்கிறப்போ டேஷ் நிகழ்ந்தது.
Inside but body out.
dash நிகழ்றப்போ ஆஹா தாண்டி இருக்காருங்க, கால் இருக்கு. S,
Raid safe. 3 points. Gujarat Giants.
Super ரைடுங்க. 22 புள்ளிகள் எடுத்தாருல்ல பர்த்திக் தஹியா போன போட்டியில, அதை நீங்க ரைட்ல பாக்குறீங்க. இந்த மேட்ச் அப்படிதான் ஆடிட்டு இருக்காரு அவரு. முதல் ரைட்லயே சூப்பர் ரைடு 3 புள்ளி, அப்புறம் போன ரைட்ல ஒரு பாயிண்ட் எடுத்தாரு. ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆஹா காலிங்க, UltraTech all out. Bengal Warriors all out ஆயிருக்காங்க.
Raider out.
ஃபசல் திரும்பவும் பிடிச்சிருக்காரு.
Bonus point.
ஒவ்வொரு முறையும் பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு ஃபசல்.
Bengal Warriors. Bengal Warriors all out.
அது இன்ஜுரியா பார்க்கணும்.
1 goes to 3 points. Gujarat Giants.
முதல் UltraTech all out நம்ம பார்த்திருக்கோம்.
All in Bengal Warriors.
அதுவும் குஜராத் Giants வந்து அருமையா நிகழ்த்தி இருக்காங்க. என்னதான் ஒரு போனஸ் எடுத்திருந்தாலும் கூட இப்போதைக்கு குஜராத்தோட கை ஓங்கி இருக்கு, ஃபசலோட கை ஓங்கி இருக்கு.
Substitution. Bengal Warriors, please come. 3 up, 69 in.
அன்னைக்கு ரசகுல்லன்னா இன்னைக்கு மிஷ்டி தோயில ஆரம்பிச்சிருக்காரு. சூப்பரான சூப்பர் ரேட் போட்டிருந்தாரு. சோ இப்போ என்ன பாயிண்ட்ஸ் எடுப்பாரு? மாட்டிருக்காரு. இல்லைங்க, எங்க மாட்டாரு? 1 2ன்னு மறுபடியும் ஒரு மல்டி ரேட் பாயிண்ட்ஸா தான் இருக்க போகுது.
ஆஹா, இதுதான் அவருடைய பெஸ்ட் ஃபேஸ். 11வது நிமிஷத்துல இருந்து 20வது நிமிஷம் வரைக்கும் பயத்தை காமிக்கிறார். சூப்பர் ரைடா அங்க பாப்போம். அக்ஷய் பிடிச்சாரு, 1, இன்னொருத்தர் விழுந்திருக்காரு.
Raid safe. 3 points.
3 பாயிண்ட்ஸ்க்கு திரும்பவும் ஒரு super raid from the super man.
Gujarat Giants. Do or die raid. Bengal Warriors.
ஆரம்பத்துல இருந்தே கே Boston பயங்கர அனிமேட்டடா இருக்காரு. டூ ஆர் டை, புடிச்சா சூப்பர் டாக்கிள், புடிச்சா 2 புள்ளிகள். தப்பிப்பாரா மணி? நான் நித்தினியே அமிச்சிருக்கலாம்னு நினைச்சேன், ஆனா மணி அமிச்சிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மணிக்கு. Will be on the money. ஆஹா, மாட்டிருக்காருங்க, முடிச்சு ஸ்ட்ரகிளே இல்ல. சோ அதனால செகண்ட் ஹாஃப்ல இருக்க மாட்டாரு.
Raider out. Super tackle.
Drop super tackle for Gujarat Giants.
2 points. Gujarat Giants.
ஆனா Fazal is lying injured.
இதுதாங்க நம்ம பார்த்துக்கிட்டே இருந்த முதல்ல இருந்து அவர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு, கொஞ்சம் விண்டடா இருக்காரு. ஏன்னா அந்த ஃபுல் பாடி வெயிட்டுமே நெஞ்சில வந்து விழுந்தது.
Raid.
மணிந்தர் சிங் வந்து ஒரு லேஸ் பட்ட டூத் பிக் கிடையாது, அவரு வந்து ஜாம்பவான் மாதிரி இருக்காரு.
Half time, change the court.
ட்ரக் வந்து மேல விழுந்தா என்னங்க ஆகும்? கொஞ்சம் அந்த வைண்ட் அப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆ பாப்பா பாப்பா, முதல் ஹாஃப் முடிஞ்சிருக்கு. What a fantastic close hard fought of Gujarat Giants 18, Bengal Warriors 14. But everything to play for இந்த செகண்ட் ஹாஃப். இரண்டாவது 20 நிமிஷம் அற்புதமா இருக்க போகுது.
அடுத்த ஹாஃப் ஆரம்பிக்குது. ஒரு சின்ன சேஞ்ச் இந்த காமெண்ட்ரி பாக்ஸ். என்னோட காமெண்ட்ரி பாக்ஸ் இணைவது எங்கள் விஷ்ணு ஹரிஹரன்.
நன்றி அபர்ணா. What a game. நீங்க சொன்ன மாதிரி பயங்கர சூப்பரா போய்கிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃபோட முதல் ரெய்ட்ல எவ்வளவு புள்ளிகள்னு கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பர் ரெய்டுன்றது கன்ஃபார்ம். ஆனா எவ்வளவு புள்ளிகள்?
Please come.
Pardeep Dahiya வந்தார், மாற்றத்தை உருவாக்குகிறார்.
You come. Please.
Gujarat ஜெயன்ஸுக்கு இது ஒரு முக்கியமான தருணம். டாக்கிள் பண்ணிட்டாங்க நினைக்கிற அந்த சமயத்துல மல்டிபிள் பாயிண்ட்ஸ் ஃபார் பர்தீக்.
எப்படியெல்லாம் தப்பிச்சிருக்காருன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ். மூணாவது சூப்பர் ரைடுங்க இது.
Raider safe. 3 points. Gujarat Giants.
Gujarat Giants challenge 5 points. Our decision 3 points. Please review.
இந்த ஒரு ஆங்கிள் தெரியுங்க. இங்க வந்து 1, அதுக்கப்புறம் சுபம் ஷிண்டே 2, அந்த பக்கம் 3, ஜஸ்கிரத் 4. இல்லைங்க, ஜஸ்கிரத் வர்றதுக்கு முன்னாடி அங்க ஒரு டச் நடந்திருக்கா? இல்ல,
Review unsuccessful. 3 points Gujarat Giants.
இரண்டாவது முறை ஆனாங்கன்னா அந்த டிஃபரன்ஸ் அதிகரிக்கும். அண்ட் மொமெண்டம் கம்ப்ளீட்டா குஜராத் பக்கம் ஷிஃப்ட் ஆயிடும். என்ன செய்வார் குஹன்? எடுத்திருக்காரு, டச் பாயிண்ட் எடுத்திருக்காரா? இல்ல இல்ல, டேஷ் பண்ணி வெளியே அனுப்பி இருக்காங்க குஜராத்தோட defence.
Bonus point Bengal Warriors.
கை ஓங்கி இருக்கு. போனஸ் மட்டும் பெங்கால் வாரியர்ஸுக்கு.
Bengal Warriors all out 1 plus 3 points Gujarat Giants.
Out ஆக்கி இரண்டாவது ஆல் அவுட் புள்ளிகள் குஜராத் பக்கம் வந்து சேருது.
Sir, you want review?
Bengal Warriors challenge, Raider safe bonus plus 2 points. Our decision, Raider out bonus point. Please review.
Bonus கன்ஃபார்மா இருக்கு, அது நீங்க செக்கே பண்ண வேணாம்.
அங்க ஒரு டச் நிகழ்த்தினாரு. ஓகே, அதுக்கப்புறம் டேஷ் நடந்தது. அந்த டேஷ் நடக்கிறப்போ என்ன ஆச்சு? அவர் ஏற்கனவே காத்துல இருந்து அப்புறம் வந்து கை வெளியில மிட்லைனை தொட்டிருக்காருன்னா is going to be out. இந்த ஒரு சமயத்துல முழு பாடியுமே ஏர்ல இருந்தது, அவுட்டு தாங்க இது.
அவுட் கன்ஃபார்மா. ரெஃப்ரி வந்து மறுபடியும் கரெக்டான டிசிஷன். ஸோ ரெண்டு டீமுமே Review இல்லாம ஆடணும்.
Yes. Review unsuccessful. Bonus point Bengal Warriors, all out 1 plus 2 3 points. Gujarat Giants.
Rest கொடுத்திருக்காங்க விஷ்ணு. யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு களம இறக்க போறாங்க இந்த யங்ஸ்டர்ஸை பார்ப்போம். UP Yoddhas might be able to pull off a surprise, நம்புவோம்.
ஓ, ஃபசல் அத்ராச்சலி போய் பாயிண்ட் எடுக்கிறாருங்க. குஜராத் ஜெயன்ட்ஸ் இன்னைக்கு நாங்க என்ன நினைச்சாலும் நாங்க ஆல் அவுட் ஆக மாட்டோம்ன்ற Very ஃபசல்லையும் தெரிஞ்சது.
Raider safe. Bonus plus 1 point Gujarat Giants.
அவரோட கம்பேட்ரியேட் Countryman ஷார்ட்லு என்ன செய்வாரோ அதை இங்க செஞ்சிருக்காரு.
Jersey number 4 out.
Bonus +1. Wow!
Raid.
Captain இல்லைங்களா, ஈரானியன் கேப்டன் ஃபசல் அத்ரச்சலி. ஏன் அவரை வந்து சுல்தான் சொல்றோம்னு காட்டுறாரு, இதுல ப்ரூவ் பண்றாரு. இன்னைக்கு செம்மையா ஆடிட்டு இருக்காருங்க.
ஈரான்ல இருந்து வர பிளேயர்ஸ நீங்க ரேடிங்ல கம்மியா எடை போடவே முடியாது. என்னதான் டிஃபெண்டர்ஸா இருந்தாலும் ரேடிங்ன்றது அவங்களுக்கு கைவந்த கலை. ஆனா இந்த வாட்டி டிஃபென்ஸ்ல கோட்டை விட்டுருக்காரு ஃபசல் அத்ராச்சலி. ரேடிங்ல பாயிண்ட் எடுத்து திரும்ப வரும்பொழுது டிஃபென்ஸ்ல கோட்டை விட்டு இப்ப திரும்ப all out நம்பிக்கை பெங்கால் வாரியர்ஸ் பக்கம் வந்திருக்கு.
Jersey number 1 out.
கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸ் அதிகமா இருந்ததோ அப்படிங்கிறது நம்ம சொல்லலாங்க.
Wait, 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 please.
ஏன்னா அவர் வந்து ரைடிங் ஹை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்பிடென்ட்டோட பாஞ்சிட்டாரு.
நிதின்குமார் சூப்பர் 10, செம பர்ஃபார்மன்ஸ். இந்த பெங்கால் வாரியர்ஸோட ஃபைட் பேக்குக்கு ரொம்ப முக்கியமான வீரர் நிதின்குமார்.
அவர் சூப்பர் 10 எடுத்தாச்சு. இங்க போனஸ் விட்டுருவாங்க தீபக் சிங்குக்கு. ஆனா ஃபசல் செஞ்ச மேஜிக்கை இங்க ரீக்ரியேட் பண்ண முடியுமா? பண்ணிருக்காரா? இந்த வாட்டி டாக்கிள் செஞ்சிருக்காங்க பெங்கால் வாரியர்ஸ் அணி. சோ கடைசியா அந்த ஆல் அவுட்டை நிகழ்த்தி சரியான நேரத்துல சரியான ஃபேஸ்ல Bengal Warriors கெத்த காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
Raider out. Bonus point Gujarat Giants. Gujarat Giants all out 1 plus 3 points. Bengal Warriors
முதல் ஆல் அவுட், அதாவது பர்த்திக்க சேவ் பண்ணி வைக்கிறது தான் இப்போதைக்கு குஜராத்தோட எண்ணம். சரியானதும் கூட. ஏன்னா ஒரு சிச்சுவேஷன்ல இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனா பிரச்சனை எப்படிதான் வரும்? ராகேஷ் பர்த்திக் களத்துல செய்யற விஷயத்தை ராகேஷ் செஞ்சிருக்கார். 5 புள்ளிகள் கிளைம் பண்றாங்க. சூப்பர் ரேட் மறுபடியும் குஜராத் ஜெயன்ட்ஸுக்கு.
யார் அனுப்பிச்சாலும் நாங்க சூப்பர் ரைடு எடுப்போம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வந்திருக்காங்க.
raid safe 3 points Gujarat Giants.
ஆனா ஒரு 3 Point தான் சூப்பர் ride கொடுக்குறாங்க.
Jersey number 45, 69 out.
ரிவ்யூ இல்லைங்க, அதனால அந்த 5 பாயிண்ட் கிளைம் பண்ண முடியாது, இல்ல செக் பண்ண முடியாது. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அங்க வந்து டேக்கிள் பேக் ஹோல்ட்ல இருந்து தப்பிக்கிறாரு.
Time out Gujarat Giants.
அதோட வந்து 2-3 வந்தாச்சு. எஸ், 3 பாயிண்ட் தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த 2 பேருமே வர்றாங்க பக்கத்துல.
சாம அவேர்னஸ்ங்க. பேக் ஹோல்டு, அந்த பாக் லைனுக்கு மேல அந்த பேக் ஹோல்டுக்கான முயற்சி நடந்தது. பட் இந்த ஆட்டம் இன்னும் முடியல. 1.5 நிமிஷம் பாக்கி. நிதின் மறுபடியும் உள்ள வந்திருக்கார். அவரோட ஃபேஸ் இது. ஆனா இப்போ நிதினை டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு.
1 point Gujarat Giants.
Gujarat Giants 1.75 கால் வச்சாச்சு வெற்றி பக்கத்துல. நம்பர் 5, அதாவது வைபவ் கர்ஜே மேல ஒரு டச்சுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு ஃபசல் அத்ராச்சலி.
எந்த அளவுக்கு அந்த சைட்ல இருந்து கூர்மையா கவனிக்கிறாருன்னு பாருங்க. எந்த அளவுக்கு எங்க ஓட்டை இருக்கு, டிஃபென்சிவ் எஃபர்ட்ஸ் எங்க போட்டா நம்மளுக்கு பாயிண்ட் கிடைக்கும் அப்படிங்கறத கவனிச்சு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாரு. Super captain. 10 புள்ளி வித்தியாசம்.
வேணாமே, நம்ம வந்து எதுவுமே ட்ரை பண்ண வேணாமே, நம்ம வந்து அந்த நேரத்தை மட்டும் மட்டும் கடத்தி திரும்ப போலாமே. இங்க மணிந்தர் என்ன செய்ய போறார்? அதாவது ஒரு பாயிண்ட் விட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு இதுதான் கரெக்ட் தான்.
1 point Bengal Warrior.
ஏன்னா 29 செகண்ட் ஆட்டத்துல பாக்கி.
Jersey number 20 out.
ஒரு ரேடருக்கு 30 செகண்ட் இருக்கு. ஒரு ரேடர் அங்க போய் 30 செகண்டுக்கு மேல எடுத்து அவுட் ஆனா கூட, செல்ஃப் அவுட் ஆனா கூட குஜராத்துக்கு தான் இந்த ஆட்டம்.
Raid.
அந்த ஒரு பாயிண்ட் கூட கொடுக்க கூடாது அப்படின்ற வெறி குஜராத்தோட இந்த மேட்ச் பெர்ஃபார்மன்ஸ்ல தெரியுது. 32-41. இன்ஃபேக்ட் இந்த ஒரு ஆட்டம் எப்படி இம்பாக்ட் இருக்கும் போது பிளே ஆஃப் வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குஜராத் சமன் செய்தால் டெல்லி குவாலிஃபிகேஷன். அதாவது இந்த மேட்ச்ல குஜராத் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ டெல்லி குவாலிஃபிகேஷன் கன்ஃபார்ம். டெல்லிக்கு பிளே ஆஃப் பார்சல். ஸோ டை பண்ணாலோ அல்லது ஜெயிச்சாலோ டெல்லிக்கு அது செம பெனிஃபிட். ஸோ இன்னைக்கு இந்த மேட்சுக்கு அப்புறம் டெல்லி பக்கத்துல ஒரு கியூ வரப்போகுது.
Match over.
ஒரு பாயிண்ட் கூட கொடுக்காம குஜராத் இந்த ஆட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க. முழுசா 40 நிமிஷமும் இந்த ஆட்டத்துல கண்ட்ரோல்ல இருந்தது குஜராத் தான். அதுதான் ஸ்கோர்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பெங்கால் 32, குஜராத் 41. ராம் மெஹரோட குஜராத் கெத்த காட்டியிருக்காங்க.